புனித சந்தியாகப்பரின் பக்தர்களே, இந்த பதிவானது குணமளிக்கும் எண்ணெய் எப்படி பொங்கி வழிகின்றது என்ற பல்வேறு மக்களின் சந்தேகத்தை போக்கும் வண்ணமாக இங்கு பதிவு செய்யப்படுகின்றது. இங்கு பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் தட்டில் பொங்கி அதுக்கப்புறம் கிண்ணத்தில் வைத்து அந்த கிண்ணத்தில் இருக்கக்கூடிய எண்ணெய் பொங்கி தொடர்ந்து சொட்டு சொட்டாக வழிந்து கொண்டே இருக்கின்றது. இந்த எண்ணெய் வழிந்தோடுவது எதை நமக்கு சுட்டி காட்டுகிறது எனில், இறைவனின் உடனிருப்பை நமக்கு சுட்டி காட்டுகின்றது. இறைவன் எசேக்கியேல் இறைவாக்கினர் வழியாக ஒரு அரசரை எப்படி தண்டிப்பேன் எனவும், தண்டனை காலம் முடிந்தவுடனே எண்ணெய் ஆறாய் பெருக்கெடுத்து ஓடும், அது அமைதியின் காலமாக இருக்கும் என்று கூறுகின்றார். அதே போல யோபு தன்னுடைய பழைய வாழ்வை, அதாவது சோதனைக்கு முன்பாக அவர் வாழ்ந்த வாழ்க்கையை எதற்கு ஒப்பிடுகிறார் எனில், என்னுடைய வாழ்க்கை எண்ணெயைப் போல ஆறாய் ஓடியது எனவும், என்னுடைய பாதத்திற்கு அது சுகமாக இருந்தது எனவும் கூறுகின்றார். எனவே பொங்கி வழியும் எண்ணெய் என்பது கடவுளின் உடனிருப்பை, ஆசீர்வாதத்தை நமக்கு சுட்டி காட்டுகின்றது. எனவே இந்த புனித சந்தியாகப்பரின் வழியாக மென்மேலும் இறை ஆசீர் பல மக்களுக்கு கிடைக்க தொடர்ந்து நாம் ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இறைவன் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக. ஆமேன்.
அண்டி வந்தோம் ஏழை மக்கள் அருள் வேண்டியே, அன்னை முகம் பார்த்திடும் குழந்தை போல சந்தியாகப்பரே, எங்கள் குலம் காக்கும் கோமானே.